இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வேத பகுதி வாசிப்போம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9வது வசனம். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நம்முடைய வாழ்க்கையில் தேவனோடு சஞ்சரிக்கிற நடக்கிற அனுபவம் காணப்படுகிறதா? இங்க பாத்தீங்கன்னா மார்க் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அவனுடைய குடியிருப்பு கல்லறையில் இருந்தது. நம்முடைய குடியிருப்பு எங்கே காணப்படுகிறது? இங்க பாத்தீங்கன்னா லேகியோன் என்ற பிசாசை நம்ம பாக்குறோம். லேகியோன் அவன் கல்லறையிலே குடியிருக்கிறதாய் காணப்படுகிறது. மார்க் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினால் தன்னை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறான். பாருங்க, அவன் மலைகளிலும் கல்லறையிலே காயப்படுத்தி தன்னை தானே காயப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அவனுடைய குடியிருப்பு கல்லறையிலே காணப்படுகிறது. நம்முடைய குடியிருப்பு நம்முடைய ஜீவிக்கிற அனுபவத்தில் எப்படி காணப்படுகிறது? தேவனோடு ஐக்கியத்தோடு நம்ம சஞ்சரிக்கிறவர்களாய் நம்ம காணப்படுறோமா? நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாரமா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவமும் காணப்படணும். பாத்தீங்கன்னா தேவனோடு நடக்கிற ஐக்கியம் கொண்டு இருக்கிற அனுபவமும் காணப்பட வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா நோவா பாத்தீங்கன்னா தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பாக்குறோம். தேவனோடு நோவா சஞ்சரிக்கிறான். அனுதின வாழ்க்கையில் அவன் தேவனோடு சஞ்சரிக்கும் போது தேவ கிருபை அவனுக்கு கிடைக்கிறது. தேவனுக்கு முன்பாக அவன் உத்தமனாய் காணப்படுகிறான். ஏனோக்கு பாத்தீங்கன்னா தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்படுகிறான். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல பாக்குறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல தேவனுக்கு பிரியமானவன் என்று எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக சாட்சி பெற்றான். பாருங்க, ஏனோக்குடைய வாழ்க்கையில் அவன் தேவனுக்கு பிரியமானவனாய் காணப்படுகிறான். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு முன்பாக சாட்சி பெற்றவனாய் காணப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஜீவிக்கிற அனுபவம் காணப்படணும். சாட்சி உள்ள ஜீவியத்தில் நம்ம வாழ்றதுக்கு நான் தேவ கிருபையை நம்ம பெறணும். அது மாத்திரமல்ல, நம்முடைய தேவனோடு சஞ்சரிக்கிற நடக்கிற ஐக்கியப்படுற அனுபவம் காணப்படணும். இங்க பாத்தீங்கன்னா எப்படி தேவனோடு ஒரு மனுஷன் சஞ்சரிப்பான்? எப்படி தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷன் காணப்படுவான்? அவன் வாயில் சத்திய வேதம் காணப்படும். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது பாத்தீங்கன்னா உதடுகளில் அநியாயம் காணப்படுகிறது. அநியாயம் நம்முடைய வாழ்க்கையில் உதடுகளினாலே எந்த ஒரு காரியமும் பாவமான காரியங்களோ அநியாயமான வார்த்தைகளோ சொல்லப்படாது. அப்படிப்பட்டவனாய் சத்திய வசனத்தை தியானிக்கிறவனாய் சஞ்சரிக்கிற மனுஷன் காணப்படுவான். அடுத்து பாத்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையை எல்லாரிடமும் சமாதானமாக காணப்படுவான். தேவனோடு சஞ்சரிக்கிறவன் சமாதானமோடு காணப்படுவான். பிரிவினையோடு அல்ல, சமாதானத்தோடு செயல்படுகிறவனாய் அவன் காணப்படுவான். அடுத்து பாத்தீங்கன்னா அவன் எல்லோரிடமும் யதார்த்தமாய் காணப்படுவான். யதார்த்தமாய் பழகுறவனாய் காணப்படுவான். நம்முடைய வாழ்க்கையிலும் யதார்த்தமாய் எல்லோரிடமும் சமாதானமாய் காணப்படணும்னா நம்ம ஆண்டவரோடு ஜீவிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, பாரங்கள், கவலைகள், கஷ்டங்கள் அழுத்தும் போது நம்முடைய வாழ்க்கையில் தேவனோடு சஞ்சரிக்க முடியாத அனுபவங்கள் காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் தேவனோடு ஐக்கியத்தையோடு நம்ம ஈடுபடணும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவனுடைய மனுஷன் எப்படி செயல்படுவான்? தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறவனாய் காணப்படுவான். தேவனோடு சஞ்சரிக்கிற மனுஷன் தேவனுக்கு செலவிடுகிற நேரங்களில் தேவனோடு ஐக்கியப்பட்டு தேவனுடைய வார்த்தையை பெறுகிறவனாய் காணப்படுகிறான். அவன் பெறுவது மாத்திரமல்ல, அநேக பேருக்கு புரோஜனமான வாழ்க்கையை வாழ்கிறவனாய் காணப்படுகிறான். இப்ப பாத்தீங்கன்னா அவனுடைய செயல் எப்படி இருக்கும்னா அநேகரை அக்கிரமத்திலிருந்து மீட்கிறவனாய் காணப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேகரை ரட்சிப்பின் பாதையில் வழிநடத்துகளாய் காணப்படணும். நம்முடைய வாழ்க்கை அனுதின வாழ்க்கையில் தேவனோடு சஞ்சரிக்கிற போது மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில் வர முடியும். நோவ போன்று ஏனோக்கு போன்று தேவனோடு ஐக்கிய கொள்றவர்களாய் நம்ம காணப்படணும். அது மாத்திரமல்ல, உலக பாரங்கள் அழுத்தி கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அந்த வீணான கவலைகளை பற்றி எண்ணாமல் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பாரத்தை தேவனிடம் கொடுத்து விட்டு நம்ம நேரத்தை காலத்தை தேவனுக்கு செலவிடுகிறவர்களாய் காணப்படணும். நம்முடைய நேரத்தையும் காலத்தையும் செலவிடும் போது தேவன் நம்மளை பயன்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, ஒருத்தர் எப்படி காலத்தையும் நேரத்தையும் 24 மணி நேரமும் மற்ற காரியங்களுக்கு பிரயோஜனப்படுத்தினால் தேவனோடு சஞ்சரிக்காமல் எப்படி தேவனுடைய வார்த்தையை பிறருக்கு பகிர்ந்து கொள்ள முடியும்? நம்முடைய வாழ்க்கையில் தேவனோடு சஞ்சரிக்கிற வாழ்க்கை காணப்படணும். அது மாத்திரமல்ல, உலக பாரங்கள் கவலைகள் அழுத்தாதபடி தேவனுகிட்ட பொறுப்பை கொடுத்து பாரத்தை எல்லாம் அவர் மேல் வைத்து விட்டு நம்ம அநேக நேரத்தில் அதை பற்றியே எண்ணாமல் அதை பற்றி சிந்திக்காமல் தேவனோடு செலவிடுகிற நேரங்களாய் காணப்படணும். அப்ப காணப்படும் போது தேவனும் நம்மளை குறித்து சாட்சி கூறுகிறவராய் காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, நேரத்தை செலவிடுகிறவர்களாய் காணப்படணும். அது மாத்திரமல்ல, தேவனோடு ஐக்கியத்தோடு இருக்கும்போது தேவன் அநேக வார்த்தைகளை கொடுக்கும்போது பிறருக்கு புரோஜனமாக நம்மை வழி நடத்த முடியும். உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனோடு சஞ்சரித்து வாழுங்க. தேவனோடு ஐக்கியப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வாழும்போது தேவன் மகிமைப்பட வல்லவர், உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.